முக்கிய செய்தி, வேங்கைவயல் வழக்கு நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
கனகதாரா, வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது என்றும் நீதிபதி வசந்தி உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றியும் நீதிபதி வசந்தி உத்தரவிட்டார். வேங்கைவயல் கிராமத்தினர் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குற்றப்பத்திரிகையை ரத்து செய்ய வேண்டும் என தாக்கல் செய்த மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகையை ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கு மற்றும் சிபிசிஐடி தரப்பில் இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவின் ரத்து செய்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற இந்த வழக்கு ஆகிய இரண்டு வழக்கிலும் இன்று விசாரணைக்கு வந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வழக்கில் சிபிசிஐடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிபதியிடம் முறையிடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இந்நிலையில் 2 வருடங்களாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி வேங்கை வயலைச் சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளிராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டு வைத்து தமிழக அரசு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த 3 பேர் தமிழக அரசு குற்றச்சாட்டு வைத்துள்ளது. இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் வேங்கைவயல் வழக்கில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் குற்றப்பத்திரிகையில் குற்றவாளிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ள 3 பேரின் சார்பில் அவர்களது வழக்கறிஞர்கள் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். வேங்கைவயல் வழக்கில் சிபிசிஐடி போலீசாரால் குற்றம் சாட்டப்பட்ட முரளிராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் ஏற்கனவே இந்த வழக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவிலிருந்து ரத்து செய்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என சிபிசிஐடி தரப்பில் மனு தாக்கல் செய்திருந்தனர். புதுக்கோட்டை மாவட்ட வேங்கைவயல் விவகாரத்தில் கடந்த 20ஆம் தேதி சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த நிலையில் அதனை ஏற்கக்கூடாது. இந்த வழக்கில் புகார்தாரரான கனகராஜின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளருமான பார்வேந்தன் தலைமையிலான வழக்கறிஞர்கள் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் விவாதித்திருந்தனர்.
வேங்கைவயல் விவகாரத்தில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நீக்குகிறோம் என புகார்தாரர் சிபிசிஐடி போலீசார் புகார்தாரருக்கு தெரிவிக்கவில்லை என்றும், அதனால் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வாதிட்டனர். இரண்டு தரப்பினரையும் வாதத்தையும் ஏற்றுக்கொண்ட நீதிபதி இதுகுறித்து அரசு தரப்பு வழக்கறிஞர் குமார் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 3 நபர்களுமே பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த வழக்கில் வன்கொடுமை சட்டப்பிரிவை நீக்கிவிடுவதால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து புகார் தருவதற்கு தெரிவிக்க வேண்டியதில்லை என்றும், சிபிசிஐடி போலீசார் பொறுத்தவரையில் முறையான மற்றும் ஆதாரப்பூர்வமான விசாரணைக்கு பின்னரே குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளனர் என்றும், அதனால் இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வசந்தி இந்த வழக்கை இன்று குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றியும், மேலும் இந்த சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும், வேங்கைவயல் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகை ரத்து செய்ய வேண்டும் என தாக்கல் செய்துள்ள மனுவை ரத்து செய்தும் நீதிபதி வசந்தி உத்தரவிட்டுள்ளார். கனகதாரம்.
வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை ஏற்புடையது அல்ல என பல தரப்பிலிருந்து எதிர்ப்பு வலுத்த நிலையில் இந்த வழக்கானது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜ்குமார்.